கிறிஸ்தவர் ஆன பிறகு அதுல வந்து ஜாதிங்கிறது இல்லை. அப்படி அவர் தாழ்த்தப்பட்டவர்னு அவர் சான்றிதழ் வச்சிருந்தாருன்னா அவர் ஆயரா இருக்கிறதுக்கே தகுதி இல்லை. இது வந்து ஒரு மக்கள்கிட்ட ஒரு அனுதாபம் தேடுறதுக்கு. இவர் என்னைக்கு செயலாளர் ஆனாரோ அன்னையிலிருந்து அந்த காவல் நிலையத்தில் உள்ள வர்ற அதிகாரிகள் அத்தனை பேரையும் நிம்மதி இல்லாமல் போயிட்டாங்க. இவங்களுக்கு
வந்து ஒரு அரசியல் ரீதியாக வந்து பிரச்சனை கொண்டு போகிற மாதிரி தெரியுதே.
அதாவது இதுல அரசியல் ரீதியாக கொண்டு போறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதாவது நான் சொல்லிட்டேனே, தோழர் தொல் திருமாவளவன் வந்து அவர் வந்து அனைத்து சமூகத்தினுடைய பிரதிநிதி, அனைத்து பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, நீதி மறுக்கப்பட்ட, பேச வாய் இல்லாதவங்களுக்கெல்லாம் பேசுறதுக்குரிய அவங்களுடைய குரலா ஒலிக்கிற ஒரு தலைவர். அவர்கிட்ட வந்து ஒரு தலித் சமுதாயத்தை, அதாவது தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவராக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், நான் போய் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு நீதி வழங்குங்கன்னு சொல்லி முறையிடும் போது அது அவர் கேட்கறதுல அது அவங்களுடைய கோரிக்கையை நியாயமாக இருந்தால் பரிசீலனை பண்ணுங்கன்னு காவல்துறைக்கு பரிந்துரை பண்ணுறதுல எந்த தப்பும் இருக்கிறதா நான் நினைக்கல. இவங்க வந்து அவருக்கு எவ்வளோ நேரம் கிடைச்சிருக்கும் இவர்கிட்ட பேசுறதுக்கு? எவ்வளோ நேரம் கிடைச்சிருக்கும்? ஒரு கால் மணி நேரம் பேசியிருப்பாங்களா? இல்லை ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்பாங்களா? அதற்குள்ள இந்த உச்ச நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு இருக்கு, அதோட உள்ள அர்த்தம் என்ன, இதெல்லாம் அவருக்கு ஒரு கவுண்டர் பார்ட் எதிர்த்தரப்பாக இருந்து அது சொன்னாதானே அவருக்கு தெரியும். பேப்பரில் பார்த்தாலும் தெரியும் அவருக்கு இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. அந்த நம்பிக்கையிலையோ இல்லை பாதிக்கப்பட்டு வந்து ஒருத்தர் அழுகிறாரு, நியாயமாக பண்ணி கொடுங்க, அவர் வந்து ஒருதலை பட்சமாக எங்களுக்கு சாதகமாக பண்ணி கொடுங்கன்னு தலைவர் தொல் திருமாவளவன் சொல்லியிருக்கவே மாட்டார். ஒரு மனு வருது, கமிஷனர்கிட்ட கொடுக்குற ஒரு மனுவை ஒரு இன்ஸ்பெக்டர் மேலேயே கொடுக்குறோம், உடனே இவங்களுக்கு சாதகமாக பண்ணி கொடுத்துருங்கன்னு உத்தரவு போட மாட்டாங்க. விசாரித்து நடவடிக்கை எடுங்கன்னா அதுக்கு மேலே உள்ள அதிகாரிகிட்ட கொடுப்பாங்க. அது மாதிரி அவர் வந்து நியாயத்தை பண்ணுங்கன்னு சொல்லி கமிஷனர்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அதன் அடிப்படையில் ஆணையாளர் அவர்கள், துணை ஆணையாளர் வந்து ஒரு நேர்மையான அதிகாரி, திரு ஸ்டாலின் இருக்கிறார். அவர் பேருக்கு தகுந்த மாதிரியே அவர் ஒரு நேர்மையான ஒரு இரும்பு மனிதர் மாதிரி ஒருத்தர். அவர் வந்து அதை விசாரிக்கிறாரு. அவருடைய விசாரணை நேர்மையாக தான் இருக்கும், ஒருதலைபட்சமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது எங்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை.
நான் கேட்கக்கூடிய கேள்வி, இத்தனை ஆண்டுகள் இல்லாமல் எவ்வளவோ பிரச்சனைகள் வந்து திருமண்டலத்துக்குள் நடந்திருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து இரத்த காயமெல்லாம் ஏற்படக்கூடிய அளவுக்கெல்லாம் நடந்திருக்குது. அப்பெல்லாம் எந்த ஒரு அரசியல் தலைவர்கிட்டையும் கொண்டு போகாத திருமண்டல பிரச்சனை இந்த ஒரு தனிநபர், அதாவது சார்லஸ் என்ற முன்னாள் செக்ரட்டரி, இதை கொண்டு போகக்கூடிய அளவுக்கு என்ன காரணம்? நிறைய அரசியல் கட்சி தலைவர் இருக்கிறாங்க. கோவையில் வந்து மந்திரியாக இருக்கார், எம்எல்ஏ இருக்கார், தொகுதி எம்எல்ஏ இருக்கிறாங்க. இத்தனையும் தாண்டி எதன் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவனிடம் இந்த பிரச்சனை கொண்டு போக வேண்டும்? இதுதான் என்னுடைய கேள்வி.
ஓகே, அதாவது தமிழ்நாடே வந்து தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பான்மையானவர்கள் அத்தனை பேருமே தோழர் தொல் திருமாவளவனை ஒரு ஜாதி கட்சியை தலைவராக பார்க்கல. இவங்க அவரோட ஜாதின்னு சொல்லிக்கிற இவங்க அவரை வந்து ஒரு ஜாதி கட்சி தலைவராக தான் குறுக்கல இடம் வட்டத்தில் பார்த்து தான் அங்கே கொண்டு போகிறாங்க. ஒன்று, நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் ஒன்று. இன்னொன்று, ரத்த காயம்லாம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற. ஆமாம், அது யாரால? இதே ஆயர் சார்லஸ் சாம்ராஜ் தான் ஒரு மூத்த உறுப்பினர், திருமண்டலத்தில் பல்வேறு பொறுப்புகளில் சினாடு லெவலில் பல்வேறு பொறுப்புகளை வகித்த ஒரு நல்ல ஒரு பாரம்பரியமான குடும்பத்திலிருந்து வந்த டிஎஸ் அமிர்தாங்கிறவரை, அவர் வயது மூத்த ஒரு மூத்த குடிமகனாக இருக்கிறவரை சாவியை வச்சு கண்ணோட புருவத்தில் கண்ணை நோக்கி குத்துனது, அவர் விலகினதுனால கண் புருவத்தில் பட்டு காயமானுச்சு. அந்த காரணமும் இதே இவர் தான். இந்த விவரங்கள்லாம் தொல் திருமாவளவன் ஐயா தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவர் அப்பவே வெளியில போங்கன்னு இருப்பார், இவங்களை அங்கீகரிச்சிருக்கவே மாட்டார். அதெல்லாம் இப்போ இன்னும் அவருடைய நாலேஜுக்கு அவருடைய பார்வைக்கு நான் கொண்டு போவேன், நேராக போய் பார்த்து பேசுவேன்.
திருமண்டல உறுப்பினராக நீங்கள் இருக்கிறீங்க. இப்போ பிரச்சனை இங்கே போயிருக்குது. சட்ட ரீதியாக நீங்கள் உங்களுடைய நடவடிக்கை எடுப்பீங்களா? அதாவது திருமண்டல உறுப்பினராகவும் இருக்கிறீங்க, ஒரு லாயராகவும் இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது தன்னோட திருமண்டலத்தில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, ஒரு பிஷப்புக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நீங்கள் ஒரு லாயராக அதுக்கான நடவடிக்கைகள் வந்து எடுப்பீங்களா?
அதாவது திருமண்டல சம்பந்தமான பிரச்சனை என்பது மட்டுமல்ல, பல்வேறு பிரச்சனைகளை பற்றி குறித்து இங்கெங்கே என்னென்ன மாதிரி சூழ்நிலைகள் அரசுக்கு எதிராக நடக்கிறது, அரசுக்கு மேலே தமிழ்நாடு அரசே எடுத்துக்கோங்க, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு மேலேயே சில அதிருப்திகள், மக்கள்கிட்ட எதில் அதிருப்தி இருக்குது, இதெல்லாம் வந்து நான் அவ்வப்போது யார்கிட்ட தெரிவிக்கணுமோ அவங்கள்ட்டலாம் தெரிவிச்சுட்டு இருக்கிறேன். அதில் பல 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 இதை வந்து தவறுகள்லாம் மாற்றப்பட்டிருக்குது. அதாவது சொல்கிறேன், ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே கார்பரேஷனில் புதுசாக எந்த வீடு கட்டுறதுக்கும் அனுமதி கிடையாது, புதுசாக வரி போடுறது கிடையாது, இப்படிலாம் இருந்துச்சு. மக்கள் வந்து பல்வேறு சோதனைக்கு கஷ்டத்துக்குள்ளானாங்க. அதை உரிய அதிகாரிகள்ட்ட தெரிவித்தேன். உடனடியாக ஒரே வாரத்தில் முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு போட்டு அதை மாற்றினாங்க. அதுக்கு உரிய கவனத்துக்கு கொண்டு போனேன். மின்சாரத்துறையில் பிரச்சனை இருந்துச்சு. அந்த அதாவது அந்த கமர்ஷியல் இணைப்பு, வணிக கட்டிடத்துக்கெல்லாம் இது கொடுக்கறதுக்கெல்லாம் இதெல்லாம் இருந்துச்சு. அது மக்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, ஏழை மக்கள் இதிலெல்லாம் எப்படி எப்படிலாம் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத அரசாங்கத்தோட கவனத்துக்கு உரிய அதிகாரிகள் மூலமாக கொண்டு போனேன். அதுக்கும் இன்னைக்கு முதல்வர் ஐயா ஸ்டாலின் தீர்வு கொடுத்துருக்கிறாரு. இது மாதிரி நான் சமூக பிரச்சனைகள் பல்வேறு பிரச்சனைகளை கோவை மாவட்டத்தில் எங்கே ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும் போது இது மாதிரி ஒரு சில இடத்துல இதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னா சமூக அக்கறையோடு எந்த விருப்ப வெறுப்பும் இல்லாமல் நான் வந்து உரிய அதிகாரிகளுக்கு உரிய ஆதாரங்களோடு நான் எழுதிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் பல்வேறு குற்றங்கள் தடுக்கப்பட்டிருக்குது, பல்வேறு குற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது, பல்வேறு குற்றங்கள் முளையிலேயே கிள்ளி எறியப்பட்டிருக்குது.
பல்வேறு ரவுடித்தனமான நடவடிக்கைகள் இங்கே ஒடுக்கப்பட்டிருக்குது. அது மாதிரி இருக்கும்போது இந்த ஆலயத்தை திருமண்டலத்தில் என்ன பிரச்சனை நடக்குது, யாரால இதுக்கு பிரச்சனை, அதெல்லாம் ஒரு ஒரு செய்தி கவனம், ஒரு ஒரு செய்தியும் ஒரு ஒரு உண்மை தகவலும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சொல்ல வேண்டிய அதிகாரிகளுக்கு நான் தகவல் கொடுத்துட்டு இருக்கிறேன்.
நடவடிக்கை என்னவா இருக்கு?
அடுத்த கட்ட நடவடிக்கைன்னா நான் நேரில் ஆணையாளர் அவர்களை சந்திப்பேன். இது சம்பந்தமாக இதில் என்ன நடந்துட்டு இருக்குன்னு உண்மை விளக்கத்தை ஆணையாளர்கிட்டையும் துணை ஆணையாளர்கிட்டையும் கொடுப்பேன். தொல் திருமாவளவன் தோழர் தொல் திருமாவளவன் தலைவரையும் சந்தித்து அவர்கிட்டையும் இவங்களை பற்றி நான் வந்து உண்மையானதுன்னு முறையிடுவேன். அதாவது ஒன்று சொல்கிறேன், சமுதாயத்தில் ஒரு வாத்தியார் இருக்கிற, ஒரு ஆசிரியர் இருக்கிறாருன்னா ஒரு ஆசிரியர்கிட்ட என்னென்ன குணங்கள்லாம் இருக்கணும் அப்படின்னு மக்கள் விரும்புவாங்க. அதுக்கு ஒரு அளவுகோல் வச்சிருக்கிறாங்க, என்னென்ன மாதிரிலாம் இருக்கணும் ஒரு வாத்தியார், இப்படி ஒரு ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி ஒரு பாதிரியார்னா எப்படி எப்படிலாம் இருக்கணும்னு ஒரு ஒழுங்குகளை எதிர்பார்ப்பாங்க. அந்த எந்த விதமான ஒழுங்குக்கு கட்டுப்படாத ஒரு நபர் தான் அந்த ஆயர் சார்லஸ் சாம்ராஜ். நான் அதுக்கு உதாரணம் சொல்கிறேன். ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இது பல சம்பவம் இப்படி பண்ணிட்டு இருக்கிறாரு. இல்லை ஒரு உதாரணம் சொல்கிறேன். இன்னொரு ஆயருக்கு இவருக்கும் முகநூலில் ஒரு கருத்து மோதல். அதுக்கு இவர் ஒரு ஆயரை அளந்துட்டு எழுதுறது, அந்த இன்னொரு ஆயருக்கு முகநூலில் இருக்குது, நகல் இருக்குது. அதையும் நான் ஆணையாளர் அலுவலகத்தில் முந்தைய கொடுத்துருக்குறேன். இப்போ நாளைக்கு மறுபடியும் நான் அதை கொடுக்க போகிறேன். என்ன எழுதுறாருன்னா, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா, நான் சொல்றதுக்கு நான் கூச்சப்படுறேன், இது ஒரு ஆயர் ஒரு சமூக வலைத்தளத்தில் வெளிப்படையா ஒரு தடவை இல்லை, ஒரு தடவைக்கு 10 தடவை ஒரு ஒரு வார்த்தைக்கு அதை யூஸ் பண்றார், உபயோகிக்கிறார். இதெல்லாம் ஒரு ஆயருக்கான ஒழுங்கானதா? அடுத்தது சொல்றேன், பேராயர் தீமோத்தி ரவீந்தர் இருக்கார். கமிஷனர் ஆணையாளர் அலுவலகத்தில் துணை ஆணையாளர் அவர்களை பார்த்து மனு கொடுத்துட்டு வெளியில வந்து ஒரு முதல் முகநூலில் ஒரு பதிவு போடுறார். அதுல என்ன போடுறாருன்னா, திருட்டு தீமோத்தி ரவீந்தர் அப்படின்னு போடுறாரு. இது ஒரு நாகரிகமுள்ள மனுஷன் செய்யற வேலையா? நீ பாதிக்கப்பட்டிருக்கிற, உண்மையா பிழைப்பூதியம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு முறையிட்டு இருக்கிற, அந்த முறையீட்டை கனிவா வந்து காவல்துறை விசாரிக்குது. இன்னும் ஆவணங்கள் கேட்டிருக்காங்க. ஏன்னா தெளிவாக முடிவெடுக்கிறதுக்காக ஆவணங்கள் கேட்டிருக்கிறாங்க. இதுல ஒன்று, இன்னொன்று பக்கம் பிழைப்பூதியம் கொடுக்கல, கொடுக்கணும் கொடுக்கலன்னு முடிவு பண்றதுக்கு காவல்துறைக்கு அதிகாரம் கிடையாது, அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஆனா ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் இந்த ஆலயத்தில் வந்து கிட்டத்தட்ட 100 சிஎஸ்ஆருக்கு மேலே டெய்லி அவங்களால பிரச்சனை, யார் இந்த ஆயிரால பிரச்சனை. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணுமேங்கிறது அக்கறை அவங்களுக்கு. ஏன்னா எல்லாம் ப்ராப்ளம், எதுக்குனாலும் அங்கே தான் போக வேண்டியிருக்குது. ஒரு ஆயர் வந்து சேர்மனாக போடுறாங்க. அந்த ஆயர் வந்து இவர்கிட்ட போய் கேட்குறாரு, நம்மளாம் ஒத்துழைப்பு இதாக செய்வோம், ஒத்து செய்வோம்னு சொல்றாரு. உடனே அவர் மேலே, அவர் ரொம்ப சாதுவானவர், அவர் மேலே கூரிய ஆயுதத்தை வந்து என்னை குத்த வந்தாரு அப்படின்னு புகார். யாரு? இவர். அப்போ இவர் எப்படி அடக்கிறது?
எல்லாரையும் கடிச்சிட்டு போகுதுன்னு விட்டுறலாமா? அதுக்கு ஒரு கடிவாளம் போட வேண்டாமா? அதற்குரிய முயற்சிகளை, அதற்குரிய வேலைகளை சட்டபூர்வமாக நான் செய்வேன், இனியும் செய்வேன். இதுக்கு முன்னாடி செஞ்சுருக்கிறேன். இது வந்து காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை இதை எடுத்துக்கிட்டு இருக்குது, இன்னும் எடுக்கும். அதுக்குரிய ஆதாரங்களை, ஆவணங்களை நாங்கள் சமர்ப்பிப்போம்.